அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய தரமான விஷயங்களை பார்க்க போகிறோம். Russia மிகப்பெரிய அளவுக்கு தெளிவான அறிக்கையை கொடுத்துட்டாங்க. ஒரு டீம் தஜிகிஸ்தானுக்கு விரைந்திருக்கிறாங்க. வெஸ்டர்ன் மீடியா ஒரு விஷயத்தை ஃபேப்ரிகேட் பண்ணுறாங்க, அவங்களா செயற்கையாக உருவாக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நேரடியாகவே குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ரெண்டு நாள் பேசின விஷயம் அது, அதை சார்ந்த ஒரு தகவல் அப்படின்றதுனால நம்ம ஆர்வமாக அதை பார்க்க போகிறோம். ஒன்று. இரண்டாவது, அமெரிக்கா முன்னெடுத்த மிகப்பெரிய ஒரு தாக்குதல் டயர் இசோர், அதாவது சிரியா பகுதியில் ஐஆர்ஜிசியோட மிலிட்டன்ஸ் இருக்கக்கூடிய பகுதியில் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. மூன்றாவது, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. Ravikumar ஆர்கே சேனல் இதை பற்றி சொல்லியிருந்தேன். ஒரு சில எதிர்கருத்துக்கள் வந்திருந்தது. அதை பேஸ் பண்ணி தான் அடுத்தது ஹமாஸ் தரப்புலையும் ஒரு சில அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க. அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த விஷயம் என்னென்னா, அதே யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் நேட்டோ நாடுகளுக்கும் வெஸ்டர்ன் நாடுகளுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு பல்பு கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படின்றது நம்ம பார்த்தலாம். இன்னும் நிறைய தகவல்கள் இந்த வீடியோக்குள்ளே சின்ன சின்ன தகவல்கள்லாம் அடங்கி இருக்கிறது. அனைத்தும் ஒரு விரிவான அலசலுடன் உலக செய்திகளுடன் இந்த வீடியோ பதிவை நம்ம தொடங்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஒரு நாள் முன்பு இதை பற்றி பேசியிருந்தோம். எதை பற்றி அப்படின்னா, யுகோஸ்லோவியா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டை துண்டு துண்டாக சிதற விட்ட பெருமை வந்து யாருக்கு இருந்தது அப்படின்னா, வெஸ்டர்ன் நாடுகளுக்கும் குறிப்பாக நேட்டோ நாடுகளுக்கும் இருந்தது அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அவனுடைய நினைவு தினம் ஒரு நாள் முன்பு இருந்தது. அதை கூட நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். Ravikumar ஆர்கே சேனலில் இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தேன். ஒரு குறிப்பு என்னென்னா, நேற்று கூட செர்பியானுடைய பிரசிடென்ட் வௌசிக் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இதே மாதிரி அதிபராக இருந்திருந்தாருன்னா, அதாவது Russia வில் புடின் அவர்கள் அதிபராக இருந்திருந்தாருன்னா நாங்கள் அவ்வளோ பெரிய நாடு இன்றைக்கி தொலைச்சிருக்க மாட்டோம், நாங்களும் ஸ்ட்ராங்காக இருந்திருப்போம் Russia போல். அவர் இல்லாத வருத்தம் எங்களுக்கு இப்போ அது தோன்றுகிறது, கொஞ்சம் மன வருத்தமாகவும் இருக்கிறது, எங்களை வந்து பிரிச்சுட்டாங்கன்ற மாதிரி வந்து சொன்னாங்கல்ல. நான் ஏன் ஆரம்பத்தில் இதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இரண்டு தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டது. ஒரு தீர்மானம் சீனா தரப்பிலிருந்தும் Russia தரப்பிலிருந்தும் கொண்டு வரப்பட்டது. என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் நீங்கள் நடத்தப்பட்ட தாக்குதல் ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. அவருடைய நினைவு நாள் வேறு இருக்கிறது. அதனால் நம்ம அதை பற்றி கொஞ்சம் விவாதம் பண்ணலாமா? குறிப்பாக என்ன காரணத்திற்காக நேட்டோ நாடுகள் வெஸ்டர்ன் நாடுகளும் இணைந்து யுகோஸ்லோவியாவுக்குள்ளே தாக்கல் நடத்தினாங்க, அதனால் அவங்க சாதித்த விஷயங்கள் என்ன, சென்று அங்கே பெரிய அளவுக்கு வளர்ந்து விட்டதா, அங்கே பெரிய பெரிய சிதறுண்டா சிதறுண்டு போனதில் அவங்களுடைய முக்கிய பங்கு இருக்கிறது. அந்த துரோகத்தை பற்றி விவாதிக்க வேண்டிய தருணம் தற்பொழுது ஏற்படுகிறது அப்படின்னு ஒரு வார்த்தை. அந்த துரோகம் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. உடனே பயங்கரமான கோபம் வந்துச்சு பார்த்துக்கோங்க வெஸ்டர்ன் நாடுகளுக்கெல்லாம்.
பன்னிரெண்டு நாடுகள் வந்து இதை பற்றி பேசவே இல்லை. மொத்தம் பதினஞ்சில் பன்னிரெண்டு நாடுகள் வந்து அப்ஸ்டைன் ஆகிட்டாங்க. யாருமே எந்த நாடுகளும் இதை பற்றி பேசணும்னு கூட கொண்டு வரல. ஜீரோ நாடுகள் வந்து மட்டும் டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரு சந்தோஷம், ரிஜெக்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ Russia தரப்பில் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்து உணர வச்சிருக்கிறாங்க. ம் நீங்கள் அன்னைக்கு பண்ண துரோகங்கள் இருக்கு இல்லையா, அந்த துரோகத்தை கொஞ்சம் நினைவுபடுத்தியிருக்காங்க. சரி, அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இதையும் நம்ம பேசிட்டு போயிடலாம். காலையில் Ravikumar சேனல் நான் ஒரு பக்கம் நான் தெளி தெளிவாக சொல்லியிருந்தேன். அதாவது நிபந்தனையற்று சீஸ்ஃபயரை கொண்டு வரணும், போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் தீர்மானம் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக தெஹ்ரானுக்கு போயிருக்கிறாரு. தெஹ்ரானில் போயிட்டு Iran உடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை வந்து பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு தனது நிலைப்பாட்டை வந்து அதுக்கப்புறம் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் நிபந்தனையற்ற பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, நிபந்தனைகள் எங்களுக்குள் இருக்கிறது. அக்டோபர் ஏழாம் தேதிக்கு அப்புறம் பிடிச்சிட்டு போனாங்க இல்லையா, ஏழாயிரத்தி எழுநூறு பேர் அவங்கள முழுமையாக விடுவிக்க வேண்டும். எங்கள் Gaza பகுதியிலிருந்து வீரர்களை முழுமையாக வெளியேற்ற வேண்டும். எங்களுக்குன்னு தனி ஒரு நாடுக்கான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும். மீண்டும் அவங்க இந்த விஷயத்தில் வந்து தலையிடக்கூடாது. நடத்தப்பட்ட நிகழ்வுகளுக்கான இழப்பீடுகள் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் இந்த மாதிரி, அதாவது எங்களுக்கு என்ன வேணும், யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் எங்களோட பகுதிக்குள்ளே மறுபடியும் Isreal நுழையாத வாரியான அக்ரிமெண்ட்டை கொடுக்கணும், இது போன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஹமாஸ் தரப்பில் கொடுத்துருக்காங்க. சரி, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் கொண்டு வரப்படுகிற தீர்மானம் என்னன்னா, முதல்ல நிபந்தனையற்று சீஸ்ஃபயரை கொண்டு வந்து பணைய கைதிகளை விடுவீங்க, அதுவும் ஹமாஸ் தரப்பில் விடுவீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கப்புறம் ஹமாஸ் தரப்பில் மறுத்திருக்கிறாங்க, ஏற்கனவே Isreal தரப்பில் மறுத்திருக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா அப்ஸ்டைன் ஆனதில் மிகப்பெரிய உள்ளர்த்தம் இருக்கிறது. ஆனால் Isreal ரொம்ப சீரியஸாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன, Isreal ஆக்சுவலாக அமெரிக்காவை போயிட்டு பார்க்க வேண்டியது நெதன்யாகு அவர்கள் போய் பார்க்கவே இல்லை, அப்படியே தள்ளி நின்று தான் இருக்கிறாரு. ஸோ இது இப்போதைய வரைக்கும் நடக்கிற நிகழ்வுகள். ஹமாஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் கொண்டு வந்த தீர்மானத்தில் நாங்கள் நிபந்தனை இல்லாமல் வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் இல்லை, இந்த நிபந்தனைகளை யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் தலையிட்டு உடனடியாக அடுத்த ஒரு தீர்மானத்தை கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த நிகழ்வுக்கு போயிருக்கிறது. இதுக்கப்புறம் என்ன எடுக்க போகிறாங்கன்றதான் மிக முக்கியமான நிகழ்வு. அதை சார்ந்து அங்கே நடந்த நிகழ்வு எல்லாமே அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும், கடைசியாக பார்த்துக்கலாம். மிக முக்கியமான நிகழ்வு நம்ம Russia வுடைய நிகழ்வுக்கு போயிடலாம். Russia வுடைய நிகழ்வு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு அர்ஜென்ட்டான விஷயத்தை ஒன்றையும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். காரணம் என்னென்னா, இன்றைக்கி காலையில் நான் Ravikumar கே சேனலில் சும்மா ஒரு வரியில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பதிவு பக்கத்தில் பார்த்துக்கோங்க.
மேரிலேண்ட் அப்படின்ற ஒரு மாகாணத்துக்குள்ளார இரண்டு நகரங்களை இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாலம், ஒரு முந்நூறு மீட்டர் பாலம். இந்த பாலத்தில் கரெக்டாக ஒரு கப்பல் ஒன்று இந்த பக்கம் வருது. டலாய் அப்படின்ற ஒரு ஷிப்பு, சிங்கப்பூர் கொடி, சார்ட்டர்ட் பை மீரக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஷிப்பு யாருது அப்படின்னா சினர்ஜி குரூப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பிபிசியில் என்ன போட்டிருந்தாங்கன்னா இந்தியனுடைய கப்பல் அப்படின்னு ஒரு பீதியை கிளப்பிட்டு இருந்தாங்க. அது தப்பு, அது ஃபேக். அது சினர்ஜி குரூப் குறிப்பாக ஸ்ரீலங்காவுக்கு போகிறதுக்காக வரக்கூடிய இந்த கப்பல் அந்த இடத்துல வரும்போது கரெக்டாக பெரிய அளவுக்கு மோதி இருக்கிறது. இருபது பீப்புள் வந்து காணாமல் போயிருக்காங்க. ஏழு கார் வந்து உள்ளே விழுந்திருக்கிறது. முதல் கட்ட தகவலின் அடிப்படையில் போலீஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து ஒரு தீவிரவாத தாக்குதலா அப்படின்றதெல்லாம் மறுத்துட்டாங்க. இல்லை இல்லை, இது வந்து எதாச்சியாக நடந்த ஒரு ஆக்சிடென்ட், இருந்தாலும் மற்றொரு கோணத்தில் நாங்கள் விசாரிக்கிறோன்னு இருக்காங்க. ஒரு பெரிய இழப்பு அமெரிக்கா தரப்பில். அந்த ஒரு மாகாணத்தில், மேரிலாண்ட் மாகாணத்தில் கொஞ்சம் அவசர நிலை பிரகடனப்படுத்தி வச்சுருக்காங்க. சர்ச்சிங் ஆப்ரேஷன் வந்து போயிட்டுருக்கு. இரவு நேரன்றதுனால கொஞ்சம் கரெக்டாக அவங்களால ஸ்டில் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம Russia வுக்குள்ளே போயிடலாம். புடின் அவர்கள் இன்றைக்கி ரொம்ப தெளிவான ஸ்டேட்மெண்ட்டு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு விஷயம், வெஸ்டர்ன் நாடுகள், வெஸ்டர்ன் சேட்டலைட் எல்லாமே ஒரு விஷயத்தை திணிக்க விரும்புகிறாங்க. என்ன, ஐஎஸ்ஐஎஸ் தான் இந்த தாக்கல் நடத்தினாங்க அப்படின்றத திணிக்க விரும்புகிறாங்க. சரி, ஓகே, நானும் ஒத்துக்கிறேன். ஐஎஸ்ஐஎஸ் ஜிகாதிஸ் தான் அதை நடத்தினாங்க, அதில் என்ற எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் நீங்கள் திணிக்கிறதெல்லாம் தாண்டி எனக்குள்ள எங்களுக்குள்ள ஒரு சந்தேகம், Russia வுக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன, இதுக்கான உத்தரவு போட்டது யார்? அதுதான் மிகப்பெரிய பாயிண்ட். இந்த உத்தரவு போட்டது யார், அது பின்புலமாக இருந்தது யார், அந்த பின்புலமாக இருப்பவர்களை தோலுரித்து காட்டுவோம்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர் சொல்கிறது இல்லாமல் நேத்தே ஒரு டீம் வந்து தஜிகிஸ்தான் போயிட்டாங்க. தஜிகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சம்மந்தப்பட்ட ஃபேமிலிஸ் எல்லாமே தூக்கிட்டு வந்திருக்காங்க. விசாரணை மேற்கொள்ள போகிறோம் நாங்கள், நுனி முதல் அடி முதல் உச்சி வரையா அனைத்தும் நான் அதுக்கான விசாரணைகள் நாங்கள் கண்டுபிடிக்க போகிறேன்னு இருக்காங்க. இடையில வெஸ்டர்ன் மீடியா வந்து வெஸ்டர்ன் மீடியான்ற வருது பாருங்கள், வெஸ்டர்ன் நாடுகளும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா லாவ்ரோ அவர்கள்கிட்ட ஒரு ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க, நாங்களும் இந்த விசாரணையில் கலந்துக்கலான் இருக்கோம் அப்படின்னு. ஏன் அவங்க திடீர்னு நாங்களும் இந்த விசாரணையை கலந்துக்கலான் இருக்கோம் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா அந்த ஆங்கிள் பார்த்தோன்னா இன்னும் வித்தியாசமாக இருக்குது. அதெல்லாம் என்ன சொல்கிறது, காலையிலே நான் உங்ககிட்ட ஃப்ரான்ஸில் சொன்னேன்ல, அப்படியே ஃப்ரான்ஸே ஒரு பதற்றமாயிட்டு அமெரிக்காவுடைய எம்பசிலாம் வந்து மக்களை வெளியே வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது, எந்த நேரத்துலையும் தாக்கல் நடத்தப்படலான்னு சொல்கிறது, அப்படியே சுற்றி காவல்கள் எல்லாமே அலர்ட் பொசிஷனில் இருக்கிறது எல்லாமே இப்போ இப்போ ஃப்ரான்ஸ் விட்டுட்டாங்க. இப்போ ஒட்டுமொத்த யூரோப்பியனும் இப்போ அலர்ட் பொசிஷனில் இருக்காங்க. காரணம் என்னென்னா மாஸ்கோவுக்கு அப்புறம் எங்களை தான் தாக்கல் நடத்த போகிறாங்க, யூரோப்பியனும் நுழைய போகிறாங்க. ஏன்னா நாங்கள் தானே பெரும்பாலும் கிறிஸ்டியன் பேஸில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ், அதனால் எங்களையும் தாக்கல் நடத்துவாங்களே அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ அதனால் எங்களுக்கு ஒரு ஜாயிண்ட் ஆப்ரேஷன் உங்களோட சேர்ந்து நாங்களும் விசாரணை மேற்கொண்டோம் அப்படின்னா ரொம்ப துல்லியமாக நம்ம தரவுகளை கொண்டு வந்துடலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் தரவுகளை கொண்டு வந்தது சிறப்பாக இருக்குது. நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை உங்களுடைய இன்வெஸ்டிகேஷன் டீம் சேர்ந்து கண்டுபிடிச்சிட்டிங்க, ரொம்ப பேஷ் பேஷாக கண்டுபிடிச்சிட்டிங்க, யார் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க இல்லையா? அதனால் இப்போ எங்கே ஓடி வந்து நீங்கள் என்ன கொண்டு வரீங்க, உங்களுடைய விசாரணையுடைய அறிக்கை முன்னாடியே சொல்லிட்டீங்களே அப்படின்ற ஆதங்கத்தில் Russia என்ன சொல்கிறாங்கன்னா, I have a own capability, எங்களுக்கு எல்லாமே தெரியும், அப்படி தள்ளி நின்று வேடிக்கை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக நம்ம நார்மலாகவேங்க இந்த யூகே இன்டெலிஜென்ட் கொடுக்குற தகவல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நான் எடுத்துக்க மாட்டேன். இருந்தாலும் இந்த ஒரு தகவலை நான் எடுத்துக்கிறேன். ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இவர் வந்து எம்ஐ சிக்ஸ் இன்டெலிஜென்ட்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக யூகேனுடைய எவ்வளோ தகவல்களை சேகரி எம்ஐ சிக்ஸ் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஆஃபீஸராக இருந்த ஒரு பேர் வந்து அலிஸ்டர் குரூக் அவங்க. இந்த அலிஸ்டர் குரூக் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ரிட்டையர் ஆகிட்டு ஒரு நாலஞ்சு வருஷம் தான் ஆகுது இவர். நார்மலாகவே ஐஎஸ்ஐஎஸ் ஐஎஸ்ஐஎஸ்கே அப்படின்றதெல்லாம் வந்து அது பர்டிகுலராக இப்போ Russia வுக்குள்ளே தாக்கல் நடத்தப்பட்டது ஒரு ஃபேப்ரிகேட்டட் தான், அது வந்து நம்புகிற மாதிரிலாம் இல்லை, வெஸ்டர்ன் நாடுகள் கிரியேட் பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னு எங்கள் யூகேக்குள்ளே உட்காந்துக்கிட்டே சொல்லிட்டு இருக்கிறாரு. ஒரு வீடியோ வேறு பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாரு. அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாருங்க. நம்ம இத்தனை நாள் நம்ம ரெண்டு நாள் நான் கஷ்டப்பட்டு அப்படியே மறைமுகமாக சுற்றி வளைச்சி ஏதாவது வருமா பிரச்சனை வருமான்றமா நான் சொன்னேன். அவர் அப்போல்லாம் இல்லை, வெளிப்படையாக தூக்கி தான் அப்படிதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாருன்னா, துருக்கி தாங்க மெயின் ஹப்பு, ஐஎஸ்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் துருக்கி தான் மெயின் ஹப்பு. சிரியா சிரியா பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் இன்னொரு நாடு, இரண்டு நாடுல இருந்தால் மெயின் ரீஜன். அங்கேருந்து என்ன பண்ணுவாங்க, துருக்கிக்கு வருவாங்க, டிஸ்கஸ் பண்ணுவாங்க. டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எங்கே எங்கே நடத்தணும்னு சொல்லிட்டு பெரிய இது பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இப்போ என்னென்னா, ஒரு நாடுகள் எங்கேயாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னா துருக்கி கிட்ட வந்து கோரிக்கை வைப்பாங்க. துருக்கி அரசாங்கம் மறைமுகமாக இதுக்குன்னு ஒரு ஏஜென்ட் மாதிரி வச்சுருப்பாங்களாம். அவங்க என்ன பண்ணுறாங்களாம், வாப்பா எப்போ இங்கெல்லாம் பண்ணணும், அதை நீ பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு துருக்கியிலேருந்து கிரிமியா வழியாக கொண்டு வந்துடுவாங்களாம். ஒன்று இப்போ கூட Ukraine இல் இருக்காங்களாம், Ukraine லேருந்து தேவைப்படும் பட்சத்தில் அது யூரோப்பியன் கூட உள்ளே போவாங்களாம். அது கூட எப்போ அப்படின்னா, எப்போ இவங்க அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு வரும்போது, ஏன்னா அமெரிக்கா சமீப காலமாக Ukraine உக்கான ஆயுதங்களை கொடுக்கறது மீதி எல்லாமே அப்படி நிறுத்திட்டு நாளைக்கு அவங்களுக்கு எதிரான நிலைப்பாடு வரும்போது அதை யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சுவாங்களாம். ஆனால் ஒரு விஷயம் கிளியர் கட் ஆகுறாரு, துருக்கி வந்து மெயின் ஹப்பு, அவங்க தான் ஒரு ஏஜென்ட் அப்படின்றாரு அவர். அவர் சொன்ன விஷயத்தில் நம்ம சொன்ன விஷயத்துக்கு எதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இது சொல்கிறது இல்லாமல் இன்னொரு விஷயம் நேற்று நடத்தியிருக்கிறாங்க. அப்படி அவசர அவசரமாக போயிட்டு ஒரு நாற்பது பேர்த்த நாங்கள் பிடிச்சிட்டோம்னு சொன்னாங்கல்ல, அது எல்லாமே கம்ப்ளீட் ட்ராமான்ட்டார். இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சு ஒரு பிளான் பண்ணி நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். ஐஎஸ்ஐஎஸ்கே அப்படின்றதெல்லாம் ஒன்று கிடையவே கிடையாது, இவங்களாக உருவாக்கப்பட்டு நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு யூகேனுடைய முன்னாள் உளவுத்துறையே இந்த ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பெரிய ஆளுங்களே சொல்லும்போது நம்ம ஒன்றில் இல்லை. சரி, இது இல்லாமல் எனக்கு இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு பாருங்கள்.
உஸ்பெகிஸ்தான்லேருந்து போன தீவிரவாதி ஆப்கானிஸ்தானுக்குள்ளார ஒரு முக்கிய பேங்க் ஒன்று, அந்த பேங்க்குக்கு வெளியில் ஆக்சுவலாக அந்த வீடியோ பதிவு வந்திருக்கு. இந்த வீடியோ பதிவு அதுக்கப்புறம் அவன் வெடிச்சு சிதறின பதிவு இருக்குது. அவன் முன்னாடி அவன் என்ன பண்ணுறான், அவன் போயிட்டு முட்டி போட்டுட்டு ப்ரேயர் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வெடிக்க வைக்கிறான். இருபது பேர்த்துக்கு மேலே படுகாயம். இன்னைக்கு காலைல தாலிபான் முக்கியமான ப பேங்க்கு வெளியே வெடிச்சிருக்கிறது. ஐஎஸ்ஐஎஸ் இன்னைக்கு காலைல வந்து பொறுப்பேற்றுக்கிறாங்க. சுற்றி சுற்றி ஒரு நிகழ்வு பாருங்கள். ஆனால் நம்ம கண்ணுக்கு இல்லை மீடியாவில் நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரேராக இருக்கும். ஏன்னா நைஜீரியாவில் நடந்த நைஜீரியாவில் நடந்த நிகழ்வு வெளியிட்டிருக்க மாட்டாங்க, ஆப்கானிஸ்தானில் நடந்த நிகழ்வும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டயர் ரிசோர்லேயும் ஒரு தாக்கல் நடந்திருக்கு, அதையும் நீங்கள் பெருசாக பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இது மாதிரி நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கிறது. ஐஎஸ்ஐஎஸ் வந்து பொறுப்பேற்றுட்டு தாங்கிறாங்க. ஸோ ஆப்கானிஸ்தானில் நடந்திருக்கிறது. சரி, இதை தாண்டி ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டார் இந்த தடவை. புடின் பொறுத்த வரைக்கும் ஒரு சைனிக்கல் கிரியேச்சர், ஒரு சிக்கு பிடிச்ச ஆள் அப்படி இப்படின்னு, அதாவது இத்தனை நாள் கொஞ்சம் அமைதியாக இருந்தார். இந்த தேர்தல் காலத்தில் எப்படி கொஞ்சம் கீழே இறங்கி கடுமையாக திட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி எதிர்கட்சிகளை எதிராளுங்களாம் வந்து திட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து இன்றைக்கி திட்டிட்டார். லைக் லோக்கல் பாலிட்டிஷியன்ஸ் மாதிரி ரொம்ப கடுமையாக வந்து திட்டியிருக்கிறாரு. அது இல்லாமல் ஒட்டுமொத்த தீவிரவாதமே புடின் கையில் தான் இருக்கிறது. அவர் டிசப்பேர் ஆகிட்டார்னாவே தீவிரவாதம் காணாமல் போயிடும். அவர் வந்து எங்கேருந்து வந்து எங்கள் நாட்டை போய் சொல்கிறாரு, புனிதத்தின் பேர் போன நாடு எங்கள் நாடு தான். நிறைய நிறைய நாடுகள் உலக நாடுகளே வந்து எக்ஸாம்பிளுக்கு எங்கள் நாடை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து புனிதத்தின் பேர் போன நாடோ நீங்கள் கலங்கப்படுத்துறீங்கன்ற அளவுக்குலாம் சொல்லிட்டு நீங்கள் தான் டெரரிஸ்டுக்கான அடையாளமே நீங்கள் தான், நீங்கள் தான் டெரரிஸ்டுக்கான நாடுன்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப இன்று மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நாள், மற்றொரு கப்பலை நாங்கள் துவம்சம் பண்ணி தூளாக்கியிருக்கிறோம். Russia னுடைய பத்து வருடனுடைய கப்பல், பழைய கப்பல் ஒன்று துவம்சம் பண்ணி தூளாக்கியிருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு இழப்பு. நெப்டியூன் மிசைல்ஸ் மூலிமா நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து கிரிமியா பகுதியில் Ukraine கிளைம் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இது போலந்துக்கே வந்து அவமானம். அந்த தகவல் முடிஞ்சிருச்சு. அப்படி அடுத்தது வரேன் நான். அப்படி ஃப்ளோவில் வரதுனால எதுவும் நினச்சிடாதீங்க. இது போலந்துக்கே வந்து அவமானம். போலந்து என்ன பண்ணுறாங்க, எங்கள் எல்லை பகுதிக்குள்ளார ஒரு இருபத்தி ஒம்பது செகண்டு Russia னுடைய போர் விமானம் வந்திருக்கிறது. அதனால் போலந்தில் இருக்கக்கூடிய Russia னுடைய அம்பாசிடர் வந்து எனக்கு உடனடியாக விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஒரு சம்மன் ஒன்று அனுப்புகிறாங்க. அந்த போலந்தில் இருக்கக்கூடிய Russia வுடைய அம்பாசிடர் என்ன பண்ணுறாரு, சம்மன் ம் தூக்கி கீழே போட்டு வேணா அவங்க வந்து எங்களை பார்க்க சொல்லுங்கள், போக முடியாது, அவங்கள வந்து பார்க்க சொல்லுன்ட்டாங்க. என்ன போலந்து எவ்வளோ பெரிய ஒரு நாடு, உலகத்துக்கே நாங்கள் தான் இருக்காங்க, வேர்ல்டுலேயே அடுத்து நாங்கள் தான் ஹெவி வெப்பன் வச்சுருக்கோம், Russia ஒரு தாக்கு தாக்கு போன்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்க. என்ன இப்படி பண்ணிட்டீங்களே பாஸ், என்ன வந்து பார்க்க சொல்லுங்கள் அவங்கள அப்படின்னு. என்ன இதெல்லாம் என்ன இந்த சின்ன பிள்ளைங்க மாதிரி விளையாட்டு மாதிரி இருக்குல்ல. போலந்தினுடைய Russia வுடைய அம்பாசிடர் இந்த அளவுக்கு சொன்னது. அதுக்கப்புறம் Russia என்ன பண்ண போகிறான்னு தெரியல, கைது பண்ணுங்களா வரை அப்படின்னு சொல்ல போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் இருக்கிறது இப்போ போலந்துக்குள்ளார இருக்கிறாங்க. சரி, ஜோசப் போரல் யூரோப்பியன் யூனியனுடைய வெளி விவகாரத்துடைய தலைவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம வெளியுறவு கொள்கையினுடைய தலைவர். நாங்கள் Ukraine உக்கு கொடுக்கறது எல்லாமே வந்து அன்பு, காதல், லவ் அதெல்லாம் அதையும் தாண்டி ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்ட், அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்னால தான் கொடுக்குறோம். காரணம்னா எங்கள் நாட்டை காப்பாற்றிட்டு இருக்கிறனால தான் கொடுக்குறோம். அதனால் Ukraine பொறுத்த வரைக்கும் மனசெல்லாம் விட்டுறாதீங்க, எங்களுக்கு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் நிறையாவே இருக்குது. Ukraine ஐ எப்பயுமே கைவிட மாட்டோம். அதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நூறு பர்சன்ட் நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். அடுத்து நம்ம இன்றைக்கி காலையில் நான் Ravikumar ஆர்கே சேனலில் இன்னொரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானிலே இரண்டாவது மிகப்பெரிய விமான நிலையத்தின் மீது ஒரு தாக்கல் நடத்தியிருந்தாங்க. அந்த தாக்குதலுக்கு சேதாரம் நடந்திருக்கிறது. அதற்கு பொறுப்பேற்றது வந்து பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை கூட நான் உங்ககிட்ட கம்பேர் பண்ணியிருந்தேன். குறிப்பாக பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி ஏன் கிளைம் பண்ணாங்க, எதுக்காக தாக்கல் நடத்துகிறாங்கன்னா, மெயினாக எங்ககிட்ட இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் அனைத்தும் நீங்கள் சீனா கிட்ட போயிட்டு நீங்கள் ஒப்பந்தம் போட்டுட்டு ஒப்பந்தம் போட்டு இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளத்தை எல்லாத்தையும் அனுப்பிட்டு எங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் உங்ககிட்ட சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? இப்போ என்ன பண்ணிட்டாங்க, கரெக்டாக சீனாவில் இருக்கக்கூடிய, சீனாவில் வந்து வேலை செய்யக்கூடிய முக்கியமான என்ஜினியர்ஸ் கைபர் பக்துல்லா பகுதியில் போகும்போது ஒரு சூசைட் தாக்குதல் நடத்தியிருக்காங்க, தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தற்கொலைப்படை தாக்குதலில் ஐந்து பேருமே இழந்து போயிட்டாங்க. ஏற்கனவே அந்த குவாடர் போர்ட்டில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு சீனா தனது கவலையை தெரிவித்திருந்தது, நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணுன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ என்ன கொஞ்சம் சீரியஸ் ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக இது முதல் தடவை கிடையாது, இது ஏழாவது தடவை இந்த தாக்குதல். இந்த மாதிரி சீனா என்ஜினியர்ஸ் மீது தா நடத்தப்படுகிற தாக்குதல் வந்து ஏழாவது தடவை. ஆனால் பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி பிஎல்ஏ மட்டும்தான் கிளைம் பண்ணுறாங்களா அப்படின்னா இல்லை, இதுக்கு முன்னாடி தெஹ்ரிக்கே தாலிபான்களும் ஓடி வந்து தாக்கல் நடத்தியிருந்தாங்க. பட் இந்த தடவை நடத்துறது இவங்க தான். சமீப காலமாக பிஎல்எனுடைய தாக்குதல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. எங்கள் நாட்டுங்களை பிரித்து கொடுத்துருங்க, உங்களால் எங்களால் ஊர பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால எங்கள் நாட்டை பிரித்து கொடுத்துருங்க அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தானில் பிரச்சனை டெய்லியும் போயிட்டே இருக்குது. அந்த பக்கம் ஆப்கானிஸ்தானோட பிரச்சனை, உள்நாட்டுக்குள்ளே பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி கிட்ட பிரச்சனை, ஃபண்டிங் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்டு கிட்ட வேற கேட்டுட்ருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். எமினி ஹவுதிகள், நம்ம அப்படியே கொஞ்சம் Isreal பக்கம் நம்ம நகர்ந்து போக போகிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. எமினி ஹவுதிகள் இன்று வந்து அவங்களுடைய ஆர்மி உருவாக்கி பத்தாவது வருஷம் ஆயிடுச்சு. இந்த பத்தாவது வருஷத்தின் நினைவாக இன்று கரெக்டாக இரண்டு கப்பல்கள் மீது தாக்கல் நடத்தினோம். ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று பிரிட்டிஷ். மொத்தம் ஆறு மிலிட்டரி ஆப்ரேஷன் நாங்கள் எடுத்தோம். அதில் நான்கு கரெக்டாக ஆச்சு. இரண்டு அமெரிக்காவுடைய கப்பலை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது எங்களுக்கு கிடைத்த இந்த பத்து ஆண்டில் மிகப்பெரிய அளவுக்கான வெற்றி பெற்றிருக்கிறோம். மேலும் இதுக்கான வெற்றியை நாங்கள் தொடரப்போகிறோம். இனி தாக்குதல் தொடங்கும்ன்ற அளவுக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. அதே போல் இந்த வீடியோ பதிவு என்ன சொல்ல வருது அப்படின்னா, இன்றைக்கி கூட யூகே தரப்பிலிருந்து மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை அப்படியே மேலிருந்து பறக்க விட்டுருந்தாங்க பேராஷூட்டில். எங்கே அப்படின்னா காசாவுக்குள்ளார மக்களுக்கு. இந்த பாராஷூட்டில் வந்து இறங்குறது இல்லாமல் அது அடிக்கடி போய் கடலில் வேறு விழுந்தது. அந்த கடல்லேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய வீடியோ பதிவுகள் நிறையா இருந்தது. அதே போல் இன்று Isreal கிளைம் பண்ணியிருந்தாங்க, ஜனவரியிலிருந்து இப்போ எத்தனை மூணு மாதம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நம்ம மார்ச் எண்டுக்கு வந்துட்டோம் இல்லையா? ஜனவரி பிப்ரவரி மார்ச் எண்டு வரைக்கும் வந்துட்டோம். இது வரைக்கும் ஜ பாலஸ்தீனத்துக்கு பாலஸ்தீனம் நம்ம காசாவுக்குள்ளார இருந்து Isreal இல் தாக்கல் நடத்தியதில்லை. ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் இன்று ஆஸ்தூத் பகுதியிலிருந்து ஒரு எட்டு ராக்கெட் பக்கம் தாக்கல் நடத்தியிருக்காங்க. வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. அந்த ராக்கெட் தான் ஹியூமனிடேரியன், அதாவது Gaza பகுதியில் இருக்கக்கூடிய மனிதாபிமான உதவிகளை டென்ட் பகுதியெலாம் இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து வந்திருப்பதாக கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது அந்த இடத்துல, அதாவது Gaza பகுதியில் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். உங்களுக்கு அதுக்கான வரைபடத்தில் கூட பார்த்தோன்னா தெரியும். வரைபடத்தில் குறிப்பாக ஹல் அமல் ஹாஸ்பிட்டல் பகுதியில் அதை சுற்றி தாக்குதல் பாருங்க நடந்துகிட்ருக்கு. ஐடிஎஃப் ஃபோர்ஸஸுக்கும் இவங்களுக்கும் நடந்த, அதாவது ஹமாஸ் தரப்புலையும் தொடர்ந்து தாக்குதல்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஜோர்டன் பகுதியில் ஒரு பெரிய ஒரு க்ரௌடு, யூஎஸ், பிரிட்டன், Isreal இந்த மூணு தூதரகத்தையும் வெளியேற்ற சொல்லி ரொம்ப க்ரௌடு. ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி பார்த்தாங்க, போலீஸாலையும் முடியல. ஒரு கட்டத்தில் முன்னாடி இருக்கிற கேட் எல்லாமே ரொம்ப சேதாரம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் ரொம்ப வெறிகொண்டு இருக்கிறாங்க. எங்கே ஜோர்டனில் இருக்கக்கூடிய மக்கள், ஜோர்டன்லேருந்து மக்கள் உடனடியாக அம்பாசிடரை க்ளோஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. துருக்கியினுடைய எதிர்கட்சியினுடைய தலைவர் அந்த டர்க்கி, சரி இந்த டர்க்கியினுடைய எதிர்கட்சியினுடைய தலைவர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க எர்டோகன் அவர்கள் மீது. என்னதான் வெளிப்படையாக Isreal மீது நீங்கள் கடுமையான விமர்சனங்கள் சொல்லப்பட்டாலும் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் சிமெண்ட்டு இங்கேருந்து தான் போயிட்டுருக்கு, அறுபத்தஞ்சு பர்சன்ட் ஸ்டீல் நம்ம கிட்ட தான் போயிட்டுருக்கு இன்ன வரைக்கும். எங்ககிட்ட அனைத்து விதமான ஆதாரங்களும் இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னேன். இந்த தகவல் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். நான் துருக்கியில் ஸ்டீலும் சரி சிமெண்ட்டும் சரி பெரிய அளவுக்கு அவங்க எதிர்ப்பு தெரிவித்தாலும் அனுப்பிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் அவங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து போயிட்டு தான் இருக்குது. இதில் வந்து துரு Isreal வந்து எந்த விதத்தில் பாதிப்பும் இல்லை அப்படின்னாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, இல்லை இல்லை நிறுத்திட்டாங்க, நீங்கள் பார்த்தீங்களா, ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்ற மாதிரிலாம் நிறைய கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அவங்க எதிர்கட்சி தலைவரே வந்து ஓப்பனாக சொல்லியிருக்கிறாங்க, இதை நீங்கள் நிறுத்துங்கன்னு இருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் மிக முக்கியமான விஷயத்தை ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். அமெரிக்கா டயரிசோர் பகுதிக்குள்ளார ஒரு தாக்குதல். நான் உங்களுக்கு வரைபடத்தோடு சொன்னால் தான் புரியும் கொஞ்சம் உங்களுக்கும். வரைபடம்னா சிரியா இருக்குல்ல, நான் ஃபஸ்ட்டு மேப்பு, இந்த மேப் எப்போ எடுத்தது அப்படின்னா ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி. இதே ஒரு அஞ்சு ப்ரோ Iran உடைய மிலிட்டனுடைய லீடர் டயரிசோர் பகுதியில் இருந்ததாக அப்போ நாங்கள் தாக்கல் நடத்தி அழித்து விட்டோம்னு சொல்லிட்டு ஆறு நாளைக்கு முன்னாடி அமெரிக்கா கிளைம் பண்ணியிருந்தாங்க. அதே நாள் அப்போ டமாஸ்கஸ் பகுதியில் Isreal நடத்தினாங்க. அந்த Isreal நடத்திய தாக்குதலில் கூட ஐஆர்ஜிசியோட கனெக்ட் பண்ணக்கூடிய மிக முக்கியமான தலைவர் இங்கே நாங்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னு இருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் இன்று நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்த வரைபடத்தில் மூணு பார்க்குறீங்கல்ல, மேல் ரவுண்டு வந்து டயர் ரிசோர், இன்னொன்று வந்து மயாதீன், இன்னொன்று வந்து பக்மல். இந்த மூன்று இடத்துலையும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக பக்மல் நடத்தப்பட்ட தாக்குதலில் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய வரைபடத்தில் பாருங்கள், பிஃபோர் ஆஃப்டர்னு இருக்குது பார்த்தியா. பிஃபோர் அங்கே இருந்த பில்டிங் வந்து ஆஃப்டர் சுத்தமாக இல்லை, அதாவது கம்ப்ளீட்டாக வெஹிக்கிள் இருந்து மீதி எல்லாமே டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறாங்க. இதில் எட்டு Iran உடைய மிக முக்கியமான ஹையர் அஃபீஷியல் ரகசியம் கூட்டம் கூட்டப்பட்டதாகவும் அதில் இறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு சிரியனுடைய ஃபோர்ஸஸ் இருந்திருக்கிறாங்க. ஒரு சில பதிவில் எட்டுன்னு சொல்கிறாங்க, மொத்தமாக இறந்தது இருபது பேர், இருபது பேர்த்தில் எட்டுலேருந்து பத்து பேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஈரானுடைய ரெவல்யூட்டரி கார்டு முழுமையாக இன்னும் எதுவுமே சொல்லலை, அப்படியே அமைதி காத்துட்ருக்காங்க. இது நடந்தது நேற்று இரவு. ஆனால் இன்று வரை தகவல் வந்து Iran தரப்பிலிருந்து ஊர்ஜினப்படுத்தாமல் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் அமெரிக்கா நடத்திய மற்றும் ஒரு தாக்குதல் அந்த மூன்று பகுதியில் நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக ஒரே ஒரு கொசுறு செய்தி மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். நார்த்து கொரியா கிட்ட ஜப்பான் வந்து ஒரு ரெக்வஸ்ட் கேட்டாங்கல்ல, நம்ம இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸாக போயிடலாம் வாங்கப்பா, இதுக்கப்புறம் நம்ம என்ன நம்மளுக்குள்ளே என்ன பல விருப்பு வெறுப்புகள் இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு சொன்னாங்கல்ல. கடைசியில் நார்த்து கொரியா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இல்லை இல்லை இப்போதைக்கு நாங்கள் உங்கள்கிட்ட பேசுகிற எண்ணம் இல்லை, கொஞ்ச நாள் போட்டோம் அதுக்கப்புறம் பேசிக்கலாம், இப்போதைக்கு நாங்கள் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ட்டாங்க நார்த் கொரியாவுடைய நார்த் கொரியாவுடைய செய்தி தொடர்பால். அதே போல் ஜப்பான் வந்து ஒரு குற்றச்சாட்டு கொடுத்துருக்காங்க, இந்த குரில் ஐ ஐலாண்டு, இந்த சவுத்தர்ன் குரில் ஐலாண்டை பொறுத்த வரைக்கும் எங்களோட ஐலாண்டு, எங்ககிட்ட பர்மிஷனே இல்லாமல் ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் ஓட்டு எடுப்பு நடத்தி அங்கே இருக்கக்கூடிய ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணி அவங்களாவே அந்த பகுதியை இணைச்சிக்கிறாங்கன்னும் போது யாராவது ஒரு நாடுகள் ஓடி வந்து கேளுங்களேன் ப்ளீஸ், நீங்களாவது கேளுங்களேன் ப்ளீஸ் அப்படின்ற அளவுக்கு வந்து கேட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்னாங்க Russia, நீங்கள் ஜப்பான் நீங்கள் தொடர்ந்து ஆயுதங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த குரில் ஐலாண்டை நீங்கள் கனவுல கூட நினைக்க முடியாதுன்னு சொன்னாங்க. கரெக்டாக இன்றைக்கி அதுக்கான கமெண்ட் வந்து விட்டது. ஸோ நிறைய கனெக்டிங் டாட் இருக்குல்ல. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.